அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அந்த வருடத்தில் உங்களுக்கு சொந்த வீடு, திருமணம் மற்றும் பிள்ளைகள் வழியில் ஒரு நன்மை, எதிர்பார்த்த மாதிரி ஒரு வேலை, tholil, இந்த ஐந்து விஷயங்களும் நல்ல விதத்தில் உங்களுக்கு நடக்கணுமா, கிடைக்கணுமா? அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிவதற்குள் இந்த ஒரு மூன்று விஷயத்தை நீங்கள் செஞ்சிருங்க, ஆரம்பிச்சிருங்க. ஸோ அதை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனல் பூராட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு சனிவனோட வக்கர பயிற்சி பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்கலன்னா சேனலில் போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லுவாங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பூராட நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, நிறைய பேர் வாழ்க்கையில் நமக்கு எப்போ திருமணம் நடக்கும், வேலையில் எப்போ ஒரு நிம்மதி சந்தோஷம் கிடைக்கும், தொழிலில் ஒரு ப்ரொமோஷன், தொழிலில் ஏதாவது ஒரு லாபங்கள் கிடைக்குமா அப்படின்னு, ஏதாவது ஒரு நல்லது நடந்துராதா அப்படின்னு ஒவ்வொரு வருஷமே நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருப்போம். அதே போல தான் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நல்ல வருடமாக உங்களுக்கு அமையணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிவதற்குள்ளே இந்த மூணு விஷயத்தை நீங்கள் தவறாமல் பண்ணிடுங்க. அதுக்கு மிக மிக முக்கிய காரணம், உங்களுடைய தனுசு ராசிக்கு மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனிவான் வக்ரமாக இருக்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடம் முழுவதும் நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி தான் வக்ர கதி அடைகிறார். ஸோ கெடுதலை செய்யக்கூடிய சனி பகவான் வக்ரமாக இருக்கின்ற பொழுது நல்லது நடக்கும் நிச்சயமா. அதுவும் உங்களுக்கு குறிப்பிட்ட ஒரு மூன்று விஷயத்துல நடக்கக்கூடிய கெடுபலன் நடக்காம இருக்கும். அப்ப அந்த மூன்று விஷயத்தை நீங்க தொடங்கிடணும், ஆரம்பிச்சிடணும். அது எதுங்க அப்படின்னு கேட்டா, முதல்ல பெண் பார்க்கும் படலம் அல்லது மாப்பிள்ளை பார்க்கும் படலம், அதாவது வாழ்க்கை துணை வரன்ல பதிகிறது, திருமணத்திற்கு உண்டான வேலையை முயற்சியை ஆரம்பிக்கிறது, வரன் பார்க்க ஆரம்பிச்சிருது, அதே போல காதலில் சம்மதம் சொல்லி விடுவது போன்ற விஷயத்தை தவறாம பண்ணிக்கிங்க. அப்படின்னா தான் இரண்டாயிரத்தி இருபத்தைந்துல உங்களுக்கு கெட்டி மேளம் கொட்டும். அதே போல பார்க்கக்கூடிய வரன் ஏதேனும் ஒரு காரணத்தினால் தள்ளி போகக்கூடாது. அதனால சம்மதம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிவிச்சிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு, சரிங்களா? அதே போல உங்களுக்கு ஒரு உயர்ந்த ஒரு படிப்பு, நான் மேற்படிப்பு படிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னா அடுத்த வருஷம் பண்ணிக்கலாம், அடுத்த வருஷம் தள்ளி போடலாம்னு தள்ளி போட்டுறாதீங்க. படிப்பு விஷயமாக இருந்தால் இந்த வருடத்திலேயே அதை ஆரம்பிச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் உங்களுடைய பிள்ளைகள் விஷயத்துல எந்த ஒரு முடிவு, எந்த ஒரு நல்லது செய்யணும்னாலும் இந்த வருடமே அதை ஆரம்பிச்சிருங்க, சரிங்களா? இரண்டாவது விஷயம், பூராட நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, உங்களை பொறுத்தவரை ஒரு பதவி வாய்ப்பாக இருந்தாலும் சரி, அல்லது அரசு வேலைக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறதாக இருந்தாலும் சரி, இப்போவே இந்த வருடம் முடிவதுக்குள்ளே அதுக்கு அப்ளை பண்ணிடுங்க. அதை பற்றின மற்றவங்கள்ட்ட சொல்லி வைக்கணுமா, இப்பயே சொல்லி வச்சிருங்க. ஒரு தொழில் ரீதியான ஒரு முயற்சி நீங்கள் ஈடுபடணும்னு நினைக்கிறீங்களா, இந்த வருஷமே அதுக்குண்டான திட்டமிடுதல் ஆரம்பித்து பண்ணிடுங்க. லோனுக்கு அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் இந்த வருஷத்துக்குள்ளே பண்ணிடுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இதற்கு அடுத்து மூன்றாவது விஷயம், உங்களை பொறுத்தவரை பூர நட்சத்திரத்தை பொறுத்தவரை சனிவான் மூன்றுல வக்ரமாக இருக்கிறார். ஸோ அதனால் கண்டிப்பாக விரைய செலவுகள் கண்டிப்பாக குறையும், மறையும் இந்த வருடத்தில். அதனால் சேமிப்பு உயர்த்தி கொள்ள முடியும். புதுசாக ஏதாவது ஒரு தொழிலில் முதலீடு பண்ணுறதோ, இடத்தை வாங்கி போடுறதோ, சொத்துக்களை உருவாக்கிக்கிறதோ, தங்க நகை வாங்கிக்கிறதுக்கோ இந்த வருஷத்தில் செஞ்சுக்கோங்க. அதெல்லாம் இல்லைங்க, கோர்ட்டு கேஸ் பிரச்சனையே, வம்பு வழக்கு பிரச்சனையே நிறைய இருக்குங்க அப்படின்னா அந்த பிரச்சனையை முடிக்கணும்னா இந்த வருடத்தில் முடிச்சுக்க முடியும். வெறும் பேச்சுவார்த்தைகளால், அதாவது கோர்ட்டுக்கு வெளியிலேயே உங்கள் நாலு பேரை வச்சு பேச்சுவார்த்தைகள் மூலமாக சுமூகமாக தீர்த்து கொள்ள முடியும். அதற்குண்டான வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலையை உருவாக்கி கொள்ளுங்கள் இந்த வருடத்தில். அப்படி பண்ணுகின்ற பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வழக்குகள் இல்லாமல், பிரச்சனைகள் இல்லாமல் நீங்கள் இருக்க முடியும். அதே போல் வேறு ஏதேனும் மாமியார் வீட்டு வழிகளில் பிரச்சனை அல்லது மிகப்பெரிய ஒரு பொருளாதார நஷ்டத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் அதிலிருந்து மீண்டு வர முடியும். அதற்குண்டான வழிவகை கிடைக்கும். ஸோ இந்த வருடத்தில் கடனை அடைச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதுக்குண்டான வாய்ப்பு சந்தர்ப்பம் உருவாகுங்க. அதே போல் விற்க முடியாத ஒரு நிலத்தை இந்த வருஷத்தில் விற்று முடியும். ஸோ விற்று புதிய நிலம் வாங்குறது, புதிய சொத்துக்களை உருவாக்குறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. இடமாற்றம் கண்டிப்பாக இந்த வருஷத்தில் நீங்கள் இடமாற்றத்துக்குண்டான முயற்சியில் ஈடுபடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்குண்டான வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அந்த இடமாற்றம் உங்களுக்கு ஏற்றபடி அமையும். அதில் எந்த தான் சந்தேகம் இல்லை. சரிங்களா? இந்த ஒரு மூன்று விஷயத்தையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிவதற்குள்ள செஞ்சிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் சனி பகவான் வக்கரம் அடைய மாட்டார், நல்ல ஒரு நிலையில் இருப்பார். ஸோ அப்போ சனி பகவான் ஏற்படக்கூடிய கெடுபலன் வந்து நீங்கள் தப்பிச்சுக்க முடியும். இந்த மாதிரியான காரிய தடைகள் இல்லாமல் நீங்கள் நினச்ச மாதிரி காரியங்கள் நிச்சயம் நடக்கும். சரிங்களா? ஸோ இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கம்.